திமுகவில் இணையும் காளியம்மாள், இந்த செய்தியை கேட்டவுடனே நம்ம கழக உடன்பிறப்புகள்லாம் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. என்னாச்சு, இது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தானே அவர்களுக்கு, அப்புறம் ஏன் கதறணும்னு கேட்டிங்கன்னா இதனுடைய பின்னணி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல காளியம்மாள் அவர்கள் திமுகவில் இணைவார்களா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம தனியாகவே பேசணும். ஆனால் முழுமையாக அவர் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது அப்படிங்கிறதான் உண்மை.
ஐயோ ஐயோ.
ஏன்னா சமீபத்தில் விகடனில் கொடுத்த பேட்டியில் கூட திமுக மீது நான் வைத்த விமர்சனங்கள் அப்படியே இருக்குன்னு சொன்னாங்களே தவிர கட்சியில் வந்து இணையறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத அவர்கள் ஒருபோதும் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அவர்கள் அங்கே இணைவதற்கான ஒரு வாய்ப்புகள் சிறிய அளவில் இருக்கத்தான் செய்யுது. அதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் கிட்டத்தட்ட திருச்சி சூர்யா அவர்கள் அன்பில் மகேஷ் கூட பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியில் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்ற தகவலையும் சொன்னார். அதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் காளியம்மாள் அவர்கள் பிற கட்சிகள் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க.
திமுகவை சேர்ந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய காளியம்மாள் பார்த்தாங்க அப்படிங்கிற செய்தி. அப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த பார்த்தாங்க. புஸ்ஸி ஆனந்த பார்த்து சில நாட்களுக்கு பிறகு விஜய, தவெகவோட தலைவர் விஜயை வந்து காளியம்மாள் சந்திச்சாங்க அப்படிங்கிற செய்தி. இது எதுவுமே செய்தி இல்லை, இது எல்லாமே உண்மை. இது வந்து கட்டுக்கதை இல்லை, சத்தியமான உண்மை.
இதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம கழக உடன்பிறப்புகள்லாம் காளியம்மாள் அவர்களை கட்சியில் சேர்த்துறாதீங்க, வேண்டாம், அவங்க அடிச்சு அடி நமக்கு இன்னும் மறக்கலை, இவங்க இவங்களை வேற சேர்த்து நீங்கள் இன்னும் அடி வாங்க வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்க்கும்பொழுது அந்த பதிவில் ஒரு சில நேர்மையான விஷயங்களை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. என்னன்னா, கலைஞர் முதல் உதயநிதி வரைக்கும் விமர்சிச்சவங்களாம் நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறீங்க, அவங்களுக்கு முக்கியமான போஸ்ட்டும் கொடுக்கிறீங்க, இந்த மாதிரியான கலிசடையெல்லாம் ஏன் கட்சியில் சேர்க்கிறீங்கன்னு கேட்குறாங்க. சரி, யார் அந்த கலிசடைன்னு பார்த்தோம்னா நம்ம பெயின்ற அண்ணன் ராஜீவ்காந்தி.
இந்த நாட்டுக்கு வந்த கதை வசன கர்த்தா தட்சிணாமூர்த்திங்கிற தெலுங்கர் கருணாநிதி ஒரு பக்கம். பிழைக்க வந்த கருணாநிதி கட்சி ஆரம்பித்தார், அது திராவிடர் கட்சி.
ஏற்கனவே நாம் தமிழர்லேருந்து விலகி வந்து திமுகவில் சேர்ந்தவருக்கு மாணவரின் செயலாளர் பதவி கொடுத்துருங்க நம்ம ராஜீவ் அண்ணனுக்கு. அவரையே வந்து பழைய வீடியோலாம் பார்க்கும்போது எங்களுக்கு அப்படியே வந்து நெஞ்செல்லாம் வலிக்குது. கலைஞரை வந்து சக்கர நாற்காலி சதிகாரன்னு பேசுறாரு,
மிஸ்டர் சுடலை ஸ்டாலின் அவருடைய தகப்பன் சர்க்கர நாற்காலி சதிகாரன் கலைஞர்.
ஸ்டாலினை பற்றிலாம் அவ்வளோ மோசமாக பேசியிருக்காரு. இன்னைக்கு நாங்கள் வந்து அவரை வந்து உடன்பிறப்புன்னு சொல்லி கொண்டாட வேண்டியதாக இருக்குது. இதில் நீங்கள் காளியம்மாள் அவரை நீங்கள் கூட்டு வந்துட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு நியாயமான ஒன்று தான். சரி, அப்படி என்ன நம்ம காளியம்மாள் வந்து உடன்பிறப்புகளோட மனசு புண்படுற மாதிரி பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
இவர் வந்து அவங்க அப்பா பயன்படுத்தியதுன்னு பேனா வைக்கிறாரு. நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா வந்தா எங்க அப்பா வச்சிருந்தான்னு விற்க கொண்டு வந்து வைப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கலைஞர்லேருந்து ஸ்டாலின்லேருந்து உதயநிதி வரைக்கும் ஒருத்தரையும் விட்டு வைக்கல, எல்லாருமே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இடையில ஒரு செம்ம வைரலான ஒரு பாட்டு ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதை பாடி காட்ட முடியாது, கேஸ் போட்டுருவாங்க. அந்த அடிப்படையில் வந்து அந்த வீடியோவே நான் போட்டுடுறேன். காளியம்மாள் அவர்கள் வந்து பண்ண விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம்.
கள்ளத்தனம் செய்யும் பாதகன் கருணாநிதி.
நிற்கின்ற ரயில் முன்னே தலை வைத்து படம் எடுத்த சாகச கருணாநிதி. நிற்கின்ற ரயில் முன்னே தலை வைத்து படம் எடுத்த சாகச கருணாநிதி. பாராட்டு பெற வேண்டி வீணாக சிறை சென்ற வீரான கருணாநிதி. படுகோலான கருணாநிதி, நெடுக்கோலான கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் அவர்களால் பாடி வைரலாக்கப்பட்ட அந்த பாட்டு, அதிமுக மேடைகளிலே போடப்பட்ட அந்த பாட்டு காளியம்மாள் அவர்களுடைய கார்களிலும் ஒலித்தது. அந்த பாட்டெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு எப்படிங்க உங்களை கட்சியில் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி உருள்றாங்க. அது நியாயமான ஒன்று தாங்க. நம்ம கட்சி தலைவரே விமர்சித்த நபர்களை திருப்பி நம்ம கட்சியில வந்து சேர்த்துக்கிட்டு எப்படி நம்ம கொண்டு போகிறது அப்படிங்கிற விமர்சனம் இருக்குமா இல்லையா? இதெல்லாம் தாண்டி திமுகவுக்கு இதை பற்றி பேசுறதுக்கான தகுதி இல்லை அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கணும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து பிற கட்சிகளிலிருந்து வந்தவர்கள். செந்தில் பாலாஜி, சேகர் பாபு இப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு திமுகவில் ஒரு பவர் சென்டர்ஸாக இருக்காரு பாருங்க. இப்போ சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை மட்டுமே கிடையாது, இன்னும் பல விஷயங்கள்ல திமுக முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. சிஎம்டிஏவே அவரோட கண்ட்ரோல்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு வேணா அமைச்சர் பதவி இல்லாமல் அவர் இருக்கலாம். இது வரைக்கும் ஒரு ஆடிய ஆட்டங்கள் என்ன நம்ம பார்த்துருப்போம். ஒரேடியா டாஸ்மாக் அண்ட் மின்சாரத்தை ரெண்டு துறையும் கையில வச்சுட்டு ரெண்டுத்துலையுமே பலே கில்லாடியா இருந்தார். உதயநிதிக்கு க்ளோஸு, ஸ்டாலினுக்கு க்ளோஸுங்கிற மாதிரி ஒட்டுமொத்த திமுகவுமே தன்னோட உள்ளங்கையில வச்சிருந்தாருன்னு சொல்லலாம். இதனாலே என்னமோ திமுக பிஜேபி சேர்ந்தே இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்கன்ற ஒரு பார்வையெல்லாம் இருக்கு. அப்போ இந்த மாதிரி திமுகவில் இன்று கோலோச்சக்கூடிய அனைத்து நபர்களுமே பிற கட்சியிலிருந்து உள்ள வந்தவங்க. நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு மாற்றுக் கட்சியிலேருந்து வரக்கூடாதுன்ற கருத்தை வந்து முன்வைக்கலாமா அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, காளியம்மாள் அவர்களே கட்சியில வந்து வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது திமுக காரங்க தான். அன்பில் மகேஷ் அவர்கள் தான் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாராமா. அதையும் வந்து போற நீங்களே கேளுங்க.
இப்போ நாகப்பட்டினத்தோட பொறுப்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் ராஜீவ் காந்தி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்த ராஜீவ் காந்தி தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க.
ராஜீவ்காந்தி.
இவங்க சரி நாங்கள் கேட்டுட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமாக வாரிய தலைவர் வரைக்கும் திமுகவில இருந்து ஆஃபர் கொடுக்கப்பட்டிருக்கு.
கேட்டிங்களா? அப்போ காளியம்மாள் அவர்கள் வந்து நான் என்ன சேர்த்துக்கங்க சேர்த்துக்கங்கன்னு சொல்லலை, நீங்க தான் போயிட்டு கேட்குறீங்க. அப்போ கேட்க வச்சது யாரு? அது நாம் தமிழர் கட்சி. ஒவ்வொரு மேடைகள்லையுமே அவர் மக்களால் ஈர்க்கப்படுறாரு. அப்போ காளியம்மாள் நம்ம கட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா நமக்கு நிறைய வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற உங்களுடைய சுயநலத்தின் காரணமாக தான் நீங்கள் காளியம்மாள் கட்சியில் சேர்க்குறீங்களே தவிர, என்னமோ நீங்கள் வந்து ஒரு பதவி இல்லாத இருக்கிற பெண்ணுக்கு ஒரு அரசியல் ஆளுமையாக வர வேண்டிய ஒருத்தங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம ராஜீவ்காந்தி அவர்களை வந்து கட்சியில் சேர்த்ததுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இங்கிருந்து நாம் தமிழர்லேருந்து பல நபர்களை வந்து கொண்டு போய் சேர்க்குறேன்னு சொல்லி அங்கே கமிட்மெண்ட் கொடுத்து அங்கே வந்து மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சேர்றாங்கன்னு சொல்லி வாக்குறுதியெல்லாம் கொடுத்து கடைசியில் பார்த்தா நாம் தமிழர் கட்சியிலேருந்து பெரிய கூட்டம்லாம் வரலங்க. ஆனதுக்கப்புறம் நாம் தமிழர் மற்றும் பிற கட்சிகளிலிருந்து சேர்றாங்கன்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் மாற்று கட்சிகள்லேருந்து சேர்றாங்கன்னு தலைப்பை மாற்றி இப்படிலாம் ஒரு வழியாக உருட்டி ஓரளவுக்கு நான் கட்சியில் ஆள் சேர்க்குறேங்கன்னு சொல்லி தான் ராஜீவ்காந்தி செயல்பட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் தான் காளியம்மாள் அவர்களே ராஜீவ்காந்தி அவர்கள் கூப்பிட்றதாலாம் ஒரு செய்திகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து நீங்க ஒரு நபரை சேர்க்கறதுனால நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அந்த பேர் இருக்கும்னு சொல்லி நீங்க கனவுல கூட நீங்க காண முடியாது. அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதாவது தனிப்பட்ட முறையில காளியம்மாள் அவர்கள் திறமையான ஒரு நபர், மக்களுக்கான போராளி, மக்களுக்கான குரல் கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பணி பண்ணியிருக்காங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர்கள் இன்று தமிழக மக்களால் பெரிதளவு விரும்பப்படுவதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை கொண்டு மக்களிடம் சேர்த்தது அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. இதை காளியம்மாள் அவர்களே மறுக்கவும் மாட்டாங்க. இதே விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன ராஜீவ்காந்தி அவர்களுக்கும். ஆனால் காளியம்மாள் அவர்கள் மீது இன்றளவும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு ஒரு மரியாதை, ஒரு அன்பு இருக்கு. ஆனால் ராஜீவ்காந்தி அவர்கள் மீது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் நீங்க செயல்பட்ட கருத்தியலை தாண்டி சக்கர நாற்காலி சதிகாரன் கருணாநிதினு பேசிட்டு, திமுக வந்து மன்னராட்சி பண்றாங்கன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களை குற்றம் சாட்டி பேசிட்டு, ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு திமுகவினோட தலைவராக இருக்குன்னு சொல்லி பேசிட்டு, இன்றைக்கு வந்து நீங்க ஸ்டாலினோட படத்தை அப்படியே உதயநிதியோட படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு நீங்க விவாதங்கள்ல பங்கேற்றீங்க அப்படின்னா உங்களுக்கான மானம் மரியாதை எப்படி இருக்கும் ராஜீவ்காந்தி அவர்களே? ஸோ அந்த கேட்டகரியில தான் ஒருவேளை திமுக வந்து காளியம்மாள் அவர்கள் போய் இணைஞ்சாங்கனாலும் இருக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்லை. அந்த தவறை வந்து அவர்கள் பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நம்பலாம். ஆனால் அவர்கள் வாயில நான் உறுதியாக வந்து இணைய மாட்டேன்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம உறுதிப்பட சொல்ல முடியும், ஆமாம் காளியம்மாள் அவர்கள் இணைய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் அந்த தரப்புலேருந்து ஒரு உறுதியான ஒரு விளக்கம் வந்து கொடுக்கல காளியம்மாள் அவர்கள். இருந்தாலும் அவர்கள் இணைய போறாங்கன்ற செய்தி வந்து பரவலாக பேசப்படும் போதே நம்மளுடைய திமுகவினர்லாம் இப்படி பதறக்கூடிய விஷயத்தை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இன்னொன்று வந்து என்னதான் இருந்தாலும் வெளியிருந்து வந்த ஒரு நபருக்கு முக்கியமான பதவி கொடுக்கறதும், காலகாலமாக திமுகவிற்கு வந்து முட்டு கொடுத்து சமூக வலைதளங்களின் கருத்துக்கள் பதிவிடும் கழக உடன்பிறப்புகளுக்கு எந்த பதவியும் இல்லாமல் பேட்டா மட்டும் கொடுப்பதும் நிச்சயமாக ஒரு வருந்தத்தக்க செய்தி தானே. அவர்களுக்கு சின்ன அந்த வருத்தம் இருக்கத்தானே செய்யும். அதனால தான் இப்படிலாம் மட்டும் புலம்புறாங்க போல. எது எப்படி இருந்தாலும் இங்கே வந்து மனிதர்களுக்கு மதிப்பில்லை, அவர்கள் வைக்கக்கூடிய கருத்துக்களுக்குத்தான் மதிப்பு அப்படிங்கிற அடிப்படையில் காளியம்மாள் அவர்கள் திமுகவிற்கு போனாலும் அது பெரிய அளவில் திமுகவுக்கு பூஸ்டாகவும் இருக்க போறது இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை பிற கட்சிகளுக்கோ பெரிய அளவில் ஒரு இழப்பாகவும் இருக்க போவது இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.